வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேணுகாவுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. அதனால் வந்து வள்ளிக்கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இப்படிலாம் செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னானே. நான் என்ன செஞ்சேன் அப்படின்னோடனே, இல்லை நீங்களும் வந்து வேலன் கூட திட்டம் போட்டு தான் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு சதி செய்கிறீங்களோன்னு நினச்சேன். எனக்கு அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையவே கிடையாது. இப்போ கூட பாரு, கரெக்டாக வேலன் இங்கே என்னை தேடி வந்திருந்தான். அவன்கிட்ட வந்து என்ன சொன்னேன், எப்படி இருந்தாலும் வந்து நீ ரேணுகாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் அட்வைஸ் பண்ணி இப்போ பொறுமையாக சொல்லி கொடுத்து அனுப்பி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு எங்கள் அப்பாவோட வந்து பேர் கௌரவம் ரொம்ப முக்கியம். அதே சமயம் வேலனும் ஒன்றையும் சேர்த்து வைக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன் தவிர மற்றபடி உங்கள் ரெண்டு பேரை பிரிக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணமே கிடையாது. அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு வாக்கு மட்டும் கொடு அப்படின்னு வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க ரேணுகா. சரி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு வந்து சத்தியம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்போ என்ன சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டா நீ நிம்மதியாக இருப்பேல்ல, விடு. இங்கே பாரு, நான் வந்து வேலனை வந்து என்றைக்குமே விரும்ப போகிறது கிடையாது, அவனை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், இந்தா நான் கொடுக்குற வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுறாங்க. சத்தியம் பண்ணுறப்ப வந்து வள்ளியோட வந்து கண்ணை பார்த்தா இவங்க வந்து பொய் சொல்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக வந்து ஆல் the best, உனக்கும் வந்து ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி நீயும் சந்தோஷமாக இரு, நானும் வந்து வ வேலனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வேதநாயகி கிட்ட வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, அம்மா என்ன ஆச்சு, நீ போய் வந்து கேட்டியா, எப்போவுமே வந்து வள்ளி அன்பாக பேசுனேன்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து மனசு இறங்கிடுவா அப்படின்னா அவள் வாக்கு கொடுத்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா, இனிமேல் அவளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, அவள் சொன்னால் சொன்ன சொல்ல வந்து எப்போயுமே மீற மாட்டா, அவள் வந்து என் அண்ணன் மாதிரியே அப்படின்னு சொன்னோன்னே அப்போ அடுத்தது என்ன பண்ணுறது, அவங்க அம்மா தான் வந்து வேலன்னு தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா எப்போயும் வந்து ஜானகி எப்படியாவது நம்ம வந்து கண்டுபிடிச்சிடணும், அவங்கள வந்து தனியாக அழைச்சிட்டு போயிட்டோம்னு வச்சுக்க எந்த பிரச்சனையும் இல்லை, அவளை வச்சே வந்து இந்த வேலனை மிரட்டி வந்து கல்யாணத்தை நடத்தி வச்சிடலாம் அப்படின்னு, இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டு திட்டம் போட்டிருந்தா நமக்கு வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்ல அப்படின்னு. எனக்காக இவ்வளோ தூரம் யோசிக்க, உனக்காக யோசிக்கலை, என் பையனுக்கு வந்து நல்லபடியாக வள்ளியை கல்யாணம் பண்ணுறணுங்கிற அந்த எண்ணத்துக்கு தான் இப்போ அதுவும் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஜானகி வந்து அங்கே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளியில் வராங்க. சத்தம் இல்லாமல் அந்த பக்கமாக வந்து கையில் ஒரு கட்டையை வச்சுக்கிட்டு அவங்கள வந்து கீழே வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளினோன்னே அவங்க அசந்து தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறமா அழைச்சிட்டு போய் ரூமில் அழைச்சிட்டு வந்து சேரில் வந்து கட்டி போட்டு உட்கார வச்சிடுறாங்க. அப்பாடா இனி என் கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப வேதநாயகி வந்து கோவத்தில் வந்து அடிக்கிறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு வந்து என்னை வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்துற, என் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்காக என் என்கிட்டயே வந்து சவால் விட்டுறல்ல, இப்போ பாரு உன்னால் உன் பொண்ணு கல்யாணத்தை பார்க்கக்கூட முடியாத அளவுக்கு பண்ணிட்டேன் அப்படிங்கிறப்ப தர்மலிங்கம் வந்து அக்கா சபாஷ்கா, நான் கூட நினச்சி பார்க்கல, இதை நான் செய்யணும்னு நினச்சதை நீயே வந்து அதிரடியாக எனக்கு முன்னாடியே வந்து ஜெயிச்சிட்ட பாரியா அப்படிங்கிறப்ப யார் செஞ்சால் என்னடா, நமக்கு தேவை நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், வா போகலாம் அப்படிங்கிறாங்க. எப்படியும் அந்த ரூமை வந்து க கதவை திறந்துட்டு நிச்சயமாக வேலனோ வள்ளியோ யாராவது ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சிட்டு இந்த ரேணுகாவை பலார் பலார்னு அடித்தா செம மாசாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது.